முதுகலை தமிழாசிரியர்களுக்கு இனிமையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய பதிவு பாருங்க, அலகு 10 முற்றிலும் புதிய வினாத்தாள். ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம், இருந்தாலுமே இது புதிய பாடத்திட்டத்தின்படி நம்ம எடுத்திருக்கோம். குருசாமியிலேருந்து ஆண்டோ பீட்டர்லேருந்து நம்ம கொஷின்ஸ் எடுத்திருக்கோம். வானொலி இதழியல் ஒரு 50 வினாக்கள் நம்ம கொடுத்துருக்குறோங்க. அதில் 30 வினாக்கள் மட்டும் உங்களுக்கு கொடுக்குறோம். அடுத்த செட்டில் 20 வினாக்கள் நம்ம கொடுக்கறதா இருக்கும். இது பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக்ஸ் கொடுங்களுடைய நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் அனுப்புங்க. டெஸ்ட் பேட்ச் போய்கிட்டு இருக்குதுங்க, ஜாயின் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். முற்றிலும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப இன்டீரியராக உள்ளார்ந்த வினாக்கள் தான் நம்ம கேட்குறோம். இந்த சேனலில் கொடுக்கறத விடவே இன்னும் நம்ம நிறைய வினாக்கள் நுண்ணிதின் ஆராய்ந்து தான் நம்ம வினாக்கள் எடுத்து கொடுக்குறோம். அது வெற்றி பயணத்திற்கு வழிகாட்டுதலாக அமையும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் நம்மளுடைய பயணம், தேர்வின் வெற்றியை நோக்கிய பயணம். நிறைய ஆசிரியர்கள் பயன்பெற்று கொண்டிருக்கின்றார்கள். வினாத்தாள் தொகுப்பு வேணுங்கிறவங்களும் வாங்கிக்கிறாங்க. மெட்டீரியல்ஸும் எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது, வாங்கிக்கிங்க டீச்சர்ஸ். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் பயனுள்ள பதிவாக இருக்கட்டும். வாங்க இந்த பதிவுக்கு போகலாம். அலகு 10 பாருங்கள், வினாத்தாள் 1 1890 காமாட்சி நடராசன் தொடங்கிய இதழ். ஏதாவது ஆன்சர் தெரியுதான்னு பாருங்கள். இந்தியன் சோசியல் ரிஃபார்மர் ஒன்றாவது கேள்விக்கு விடை. இரண்டாவது கேள்வி பாருங்க, தமிழக இதழியல் வளர்ச்சியில் தனியிடம் பெறுகின்ற ஹிந்து இதழை ஜி சுப்பிரமணிய ஐயர் தொடங்கிய போது அவருக்கு தோளோடு தோள் நின்று உதவி செய்தவர். இது உங்களுக்கு சாதாரண கேள்வியாக இருக்கலாம். நாம் எப்போவுமே சாதாரண கேள்வியை கடந்து போயிடுவோங்க. ஆனால் நமக்கு தேர்வு வினாத்தாள் எப்படி அமைப்பாங்க அப்படின்னா, மிகவும் சாதாரணமாக நினைக்கிறத ஏதாவது ஒரு இதழ்கள் இரண்டு இதழ்கள் வைத்து நடத்திய இதழாசிரியர்களை கேள்வி கேட்கலாம். நம்மளுடைய ஃபோக்கஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்மளுடைய நோக்கம் பாரதியார் நடத்திய இதழ்கள், பெரியார் நடத்திய இதழ்கள், அண்ணா நடத்திய இதழ்கள், திருவிக்கா நடத்திய இதழ்கள், இதைத்தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி படிப்போம். ஆனால் சாதாரணமாக எங்கோ ஒரு மூலையில் ஒரு அறிவுபூர்வமான சமுதாய நோக்கோடு இதழியல் நடத்தக்கூடிய ஆசிரியர்களையும் கண்டிப்பாக கேள்விகள் கேட்கலாம், அவர்களை பற்றியும் கேட்கலாம். அதனால் விழிப்புணர்வோடு இருங்க, கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சிடலாங்க. எதையும் கடந்து போக முடியாது, சாதாரணமாக விட்டுறாதீங்க. வெளிப்படையாகவும் கொஷின் கேட்கலாம், இன்டீரியராகவும் கேட்கலாம், பார்த்துக்கங்க, சரிங்களா? அதுக்கடுத்து மூன்றாவது கேள்வி, முதன் முதலில் இந்திய நாட்டில் தொழில்நுட்பத்தில் சிறந்த நேர்படி ஒளிப்பட அச்சுமுறையை பின்பற்றிய பெருமை எந்த இதழை சாரும் அப்படின்னா, மூன்றாவது கேள்வி ஹிந்து தாங்க, ஹிந்து இதழைத்தான் சாரும். இரண்டாவது கேள்விக்கு பாருங்க, தமிழக இதழியல் இரண்டாவது கேள்வி பாருங்க, தமிழக இதழியல் வளர்ச்சியில் தனியிடம் பெறுகின்ற ஹிந்து இதழை ஜி சுப்பிரமணிய ஐயர் தொடங்கிய போது அவருக்கு தோளோடு தோள் நின்று உதவி செய்தவர் வீரராகவாச்சாரியார். அடுத்து பாருங்க, இதுதான் சொல்லிட்டோம், ஹிந்து.
அடுத்து பொதுநோக்குடைய இதழியல் துறை ஓர் ஆற்றல் மிக்க கருவியாகும். அதன் மூலம்தான் இன்றைய சமுதாயம் அதனுடைய வழிகளை வகுத்து கொண்டும் மாற்றிக்கொண்டும் தெளிவாக வரையறுக்க பெற்றது. வளரும் மனித நலன் என்னும் லட்சியத்தை நோக்கி நடைபெறுகின்றது என்று குறிப்பிடுபவர் கூற்று யாருடைய கூற்று அப்படின்லாம் கேட்கலாம். இதில் இதழ்கள் பற்றி பாரதிதாசன் பாடல் பாடியிருக்காருங்க. ஜவஹர்லால் நேரு இதழ்கள் பற்றி ரொம்ப பெருமையாக பேசியிருக்காரு. காந்தியடிகள் பேசியிருக்காரு, திருவிகா பேசியிருக்காங்க. இதெல்லாம் அவர்களுடைய கூற்றுக்களையெல்லாம் நீங்கள் தனித்தனியாக நீங்கள் படித்துத்தான் ஆக வேண்டும். ரொம்ப முக்கியமான வினாக்கள் அதெல்லாமே. நான்காவது கேள்வி பாருங்கள். இது வந்து யார் சொன்னா அப்படின்னா ஹெரால்டு பெஞ்சமின் சொல்கிறாருங்க. நான்காவது கேள்வி. ஐந்தாவது கேள்வி, இதழியல் என்பது பொதுமக்கள் தொடர்புக்குரிய புதிய சாதனங்களை பயன்படுத்தி பொது செய்திகளையும் பொது கருத்துகளையும் பொது பொழுதுபோக்குகளையும் முறையாக நம்பிக்கைக்குரிய வகையில் பரப்புவதாகும் என்று குறிப்பிடுபவர் யார் அப்படின்னா ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ் இதெல்லாமே GF mode. அடுத்து பத்திரிகையாளர் நாட்டு சுதந்திரத்தோட மிகப்பெரிய காவலாளி என்று குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா லார்டு கிரே. மிகப்பெரிய காவலாளி பத்திரிகை அப்படின்னு சொல்கிறது. அடுத்து ஏழாவது கேள்வி, இதழியல் அவசரத்தில் பிறக்கும் குழந்தை என்று புகழ்பவர். ஏழாவது கேள்வி, இதழியல் அவசரத்தில் பிறக்கும் குழந்தை என்று சொன்னவர் யார் அப்படின்னா மேத்யூ அர்னால்டு. எட்டாவது கேள்வி, முதன் முதலில் இதழியலாளர்களை அரசின் நான்காம் தூண் என்று சொன்னவர் யாருன்னா மெக்காலே பிரபு தான் சொல்லியிருக்கார். அரசின் நான்காவது தூண். அடுத்து பாருங்க ஒன்பதாவது கேள்வி, இது வித்தியாசமான கேள்வி. மெக்காலே பிரபு என்ன சொன்னார்? நான்காவது தூண்னு சொன்னார். ஆனால் இங்கே பாருங்க விரிவாக கொடுத்து நான்காவது தூண் என்று சொன்னவர் யாருன்னு பாருங்க. எதற்கடுத்து நான்காவது தூண் இதழியல் அப்படிங்கிறது விளக்கமாக சொல்லியிருக்கார். நாடாளுமன்றத்தில் அரச குடும்ப பிரபுக்கள் சபை, சமய தலைவர்கள் செல்வந்தர்கள் கொண்ட சபை, பொதுமக்கள் சபை ஆகிய மூன்று தூண்கள் உள்ளன. அதை வந்து செய்தியாளர்கள் அமரும் இடத்தில் எல்லாவற்றிலும் மிக முக்கியமானது நான்காவது தூண்கிறார். பாருங்க, சமய தலைவர்கள் அமரக்கூடிய ஒரு இருக்கை, செல்வந்தர்கள் கொண்ட சபை ஒன்று, பொதுமக்கள் சபை, அதற்கடுத்து இருக்கக்கூடிய சபை நான்காவதாக பத்திரிகை தான் அப்படின்னு சொல்கிறார். அது யார் சொல்கிறா அப்படின்னா எட்மண்ட் பர்க். அடுத்து பத்தாவது கேள்வி, கிமு 59 அரண்மனை செய்திகளை ஆக்டா டயர்னா அன்றாட நடவடிக்கை டைரி அப்படின்னு சொல்லுவேன் இல்லையா, அன்றாட நடவடிக்கை என்ற பெயரில் எழுதி பொது இடங்களில் வைத்தவர் ஜூலியஸ் சீசர். 11 அகலமான கற்பாறைகளில் கிமு 49ஆம் ஆண்டு போம்பே மன்னனின் இறப்பு செய்தி குறிக்கப்பட்டிருத்தலை கண்டுபிடித்த நாடு எதுனா ஜெர்மன்க. 12 கிபி 105 மல்பெரி மரப்பட்டையிலிருந்து முதல் முதலாக காகிதம் செய்வதை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னா ஆன்சர் தெரியுதான்னு பாருங்க, சாய்லன். சாய்லன்.
பாருங்க, கிபி 105 மல்பெரி மரப்பட்டையிலிருந்து முதன் முதலாக காகிதம் செய்வதை கண்டுபிடித்தவர் சாயிலன். 13வது கேள்வி, இந்திய இதழ்கள் சட்டம் என்ற புதிய சட்டத்தின் அடிப்படையில் மிகுதியாக பிணையத்தொகை கட்ட வேண்டும் என்று கூறி இதழ்களை ஒடுக்க, மிகுதியாக பிணையத்தொகை கட்ட வேண்டும் அப்படின்னா அந்த காலகட்டங்களில் வறுமையான சூழ்நிலை, அப்போ இதழ்களை ஒடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. 1910 போட்ட அந்த சட்டத்தை எதிர்த்து போராடியதற்காக யார் மீது வழக்கு பதிவு செய்தது அரசு? ஆங்கிலேய அரசு யார் மீது வழக்கு பதிவு செய்ததெல்லாம் ரொம்ப முக்கியமான கொஸ்டின் வந்து பாலகங்காதர திலகர் மீது தான் வழக்கு பதிவு செய்தது. 14வது கேள்வி, காந்தியடிகள் இந்திய ஒப்பீனியன் என்ற இதழை நடத்திய நாடு எங்கே போய் நடத்தினாரு? 14வது கேள்வி, தென்னாப்பிரிக்காவில் தான் போய் நடத்தினாருங்க. சுதந்திரத்திற்கு வித்திட்டதே தென்னாப்பிரிக்கா தான் இல்லைங்களா? 15வது கேள்வி, 2021 உலக பத்திரிகை சுதந்திர குறியீடு. 15வது கேள்வி ரீசெண்டாக நடந்தது. 2021 உலக பத்திரிகை சுதந்திர குறியீட்டு வரிசையில் இந்தியா எந்த இடத்தில் இருந்தது அப்படின்னா 142வது இடத்துல இருந்துச்சுங்க. இப்போ எடுக்கக்கூடிய கணக்கீட்டின் அடிப்படையில். 16, கிரேக்க தத்துவ மேதை பிளாட்டோ எழுதி குடியரசில் குறிப்பிட்டிருக்கும் இதழியல் அறங்களாக 1 மெய்யறிவுன்னு சொல்கிறாரு, துணிவுடைமை சொல்கிறாரு, 3 பண்பட்ட பாங்கு, 4 நீதி, 5 வாய்மை. இதுதான் வந்து இதழியல் அறங்கள்னு சொல்கிறாரு. சரிங்களா? அப்படி சொன்னவர் யார் அப்படின்னு கேட்டால் பாருங்க, 16வது கேள்வி, அகூஜா சொல்லியிருக்கார். ஏஎன் அகூஜா 5 அறங்களை சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறவர் யாருன்னா பிளாட்டோ. பிளாட்டோ 5 அறங்களாக இதழியலின் 5 அறங்களாக பிளாட்டோ சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நமக்கு சொல்கிறவர் யாருன்னா ஏஎன் அகூஜா. அடுத்து 17, இந்திய நாட்டில் முதல் காகித உற்பத்தி ஆலையை நிறுவிய இடம் பொறையாறு. 18, கிழக்கிந்திய நிறுவனத்தின் ஆட்சி காலத்தில் இங்கிலாந்திலிருந்து வரும் கப்பல்களில் இதழ்களை கொண்டு வருவார்கள். அப்போது கப்பல்கள் வந்து சேர குறைந்தது எத்தனை மாதங்கள் ஆகியதுன்னா 3 மாதங்கள். 19வது கேள்வி, தமிழகத்தில் 1758 புன்னை காயலில் தூத்துக்குடி மீனவர்கள் அளித்த 400 ரூபாய் நிதியுதவியில் அச்சகத்தை அமைத்தவர் யாருன்னா அன்ரிக் பாதிரியார். பாதிரியார்கள் வந்துதாங்க அச்சகமே அமைக்கப்பட்டது, நூல் பதிவிடும் அச்சகம். அடுத்து, தன்னை கிழக்கிந்திய நிறுவனத்தில் முதல் முன்னாள் அச்சகர் என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டவர், இதழியல்ல தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டவர் யாரு அப்படின்னா ஜேம்ஸ் அகஸ்டஸ் ஹிக்கி. ரொம்ப முக்கியமானவர் இவர். இது இந்திய இதழியல் வரலாறு படைத்தவர் இவர். மிகுந்த துணிச்சல்காரர். இந்திய இதழியலின் தந்தை என்று புகழப்படுபவர் யார் அப்படின்னா இவர் தான், ஜேம்ஸ் அகஸ்டஸ் ஹிக்கி, இந்திய இதழியலின் தந்தை. 22வது கேள்வி, இந்திய இதழ்களின் வளர்ச்சி பல்வேறு வகைகளில் இருந்தாலும் அவற்றை ஊடுருவி நிற்கும் ஓர் ஒருமைப்பாட்டை காண முடிகின்றது. இந்திய பத்திரிகை ஒரு சார்ந்து வரும் பத்திரிகையாக தொடங்க பெற்றது. அது இப்பொழுது வளர்கின்ற சமுதாயத்தின் பத்திரிகையாக பல சவால்களுக்கும் அதில் பதிலளிப்பதாக மாறியுள்ளது என்று இந்திய இதழ்களின் வரலாறு பற்றி குறிப்பிட்டவர் யாருன்னா எம். சலபதி ராவ். இதில் எல்லாம் கொஸ்டின் 6 கொஸ்டின் வருங்க 10வது அலகுல. இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க. 22வது கேள்வி, யாருடைய ஆட்சி காலத்தில் செய்தி தொடர்புகளை முறைப்படுத்தி செய்தி எழுத்தாளர்கள் என்ற தனிப்பிரிவை ஏற்படுத்தி இவர்களே முதலில் அரசுக்காக செய்திகளை எழுதுவார்கள், பின்னர் அவற்றை படிகள் எடுத்து பலருக்கும் அனுப்புவார்கள் என்ற அதிகாரத்தை கொடுத்தது? 23வது கேள்வி, முகமதிய மன்னர்கள் தான் அந்த மாதிரி அதிகாரத்தை கொடுத்தார்கள். 24, நாட்டின் பல்வேறு இடங்களுக்கு சென்று அங்கு நடக்கும் செய்திகளை சேகரித்து அனுப்புகின்றவர்களை எவ்வாறு அழைத்தனர்? 24வது கேள்வி பாருங்க, வாகியா நாவிஸ் என்று அழைத்தார்கள். ரொம்ப முக்கியது. ஹிக்கியின் வங்காள கெஜெட் பத்திரிகை எந்த அளவில் 2 தாள்களை கொண்ட ஆங்கில இதழாக மாறியது அப்படின்னா வெளிவந்ததுன்னா 12 × 8 இன்ச்சில். முதன் முதலில் செய்தி துண்டுகள் வெளியிட்ட நாடு. 26வது கேள்வி, முதன் முதலில் செய்தித்தாள்களை வெளியிட்டதே ஜெர்மன் தான். 27வது கேள்வி, 1784 அரசின் ஆதரவோடு கல்கத்தா கெஜெட் வெளிவந்தது. இதனைத் தொடர்ந்து வங்காள ஜெர்னல் என்ற இதழும் ஓரியண்டல் மேகசின் அல்லது கல்கத்தா அம்யூஸ்மெண்ட் என்ற மாத இதழும் வெளிவந்தது. அதைத் தொடர்ந்து 1786 வெளியான இதழ். இதைத் தொடர்ந்து 1786 வெளியான இதழ் கல்கத்தா குரோனிக்கிள். அதாவது 1784 அரசின் ஆதரவோடு கல்கத்தா கெஜெட்னு வெளிவந்துச்சு ஒரு இதழ். அதை தொடர்ந்து வங்காள ஜெர்னல் வந்துச்சு. அப்புறம் ஓரியண்டல் மேகசின் அல்லது கல்கத்தா அம்யூஸ்மெண்ட் அப்படிங்கிற மாத இதழ் வந்துச்சு. தொடர்ந்து அதுக்கடுத்து எந்த இதழ் வந்துச்சுன்னா கல்கத்தா குரோனிக்கிள் அப்படிங்கிற இதழ் வந்துச்சுங்க. வரிசைப்படுத்தி எழுதுக அப்படின்னு கூட கேட்கலாம் கொஸ்டின், சரிங்களா? எந்த இதழுக்கு பின் எந்த இதழ்கள் தோன்றியது அப்படின்னு. 28வது கேள்வி, 1785 அக்டோபர் 12 சென்னையிலிருந்து அரசின் ஆதரவோடு முதன் முதலாக ரிச்சர்டு ஜான்சன் என்பவர் வெளியிட்ட ஆங்கில வார இதழின் பெயர் என்ன? இது சென்னை கூரியர். அதுக்கடுத்து 29, பம்பாயின் முதல் இதழாக பம்பாய் ஹெரால்டு எந்த ஆண்டு வெளிவந்தது? 29வது கேள்வி 1789. ஆண்டு வாரியாக கண்டிப்பாக கேட்டார்னா நம்ம தெளிவாக எழுதிட்டோம்னா நமக்கு தாங்க போஸ்டிங்ஸ். 30, 1799 முதன் முதலாக இதழ்களுக்கான ஒழுங்குமுறைகளை கொண்டு வந்து இதழ்களை ஞாயிற்றுக்கிழமைகளில் வெளியிடக்கூடாது, அரசின் செயலாளர் தான் இதழ்களின் கட்டுப்பாட்டாளர் என்றும் விதிகளை மீறுபவர்கள் உடனடியாக நாடு கடத்தப்படுவார்கள் என்று அடக்குமுறையை பிரகடனப்படுத்தியவர் யார் அப்படின்னா வெல்லஸ்லி பிரபு தான். அடுத்து 31, 1818 கல்கத்தா ஜெர்னல் என்ற வாரம் இருமுறை வெளிவரும் இதழை தொடங்கி 8 பக்கங்களை கொண்ட இந்த இதழ் அரசின் குற்றம் குறைகளை வெளிப்படுத்தி திருத்தும் நோக்கோடு வெளிவருவதாக அறிவித்த ஆசிரியர் யாரு அப்படின்னா அறிவித்த ஆசிரியர் James Silk Buckingham. James Silk Buckingham. அடுத்து 32, உடன்கட்டை ஏறும் சதி வழக்கத்தை வன்மையாக கண்டித்தவர் அப்படின்னாலே ராஜா ராம்மோகன் ராய் தான். 33வது கேள்வி, சமுதாய சீர்திருத்தவாதியாகவும் இதழ்களில் இவர் ஆற்றிய பங்கினையும் நாட்டின் நலத்திற்காக தொண்டுகள் செய்தவர் என்பதற்காகவும் ராஜாராம் மோகன் ராயை இந்திய மறுமலர்ச்சியின் விடிவெள்ளி என்று புகழாரம் சூட்டியவர் யாருன்னா, பாருங்க எவ்வளோ அழகாக புகழாரம் சூட்டியிருக்காங்க, எம் சலபதி ராவ். ப. ஜீவானந்தம் ஜனசக்தி என்ற இதழை தொடங்கிய ஆண்டு 34, 1937. ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம், படிச்சுக்கோங்க. 1937 தான் ஜீவானந்தம் ஜனசக்தி அப்படிங்கிற இதழை தொடங்கினார். அடுத்து பாருங்கள் 35, லூசே தமிழ் வினாவிடை என்ற நூலை ரோமன் எழுத்து முறையில் அச்சிட்டு வெளியிட்டவர்கள். 35வது கேள்வி, கிறிஸ்துவ பாதிரியார்கள் தான் இந்த தொண்டு செய்தவர்கள், சேவை செய்தவர்கள். கல்விக்கடல் ராய் சொக்கலிங்கம் தொடங்கிய இதழ். 36வது கேள்வி, கல்விக்கடல் ராய் சொக்கலிங்கம் தொடங்கிய இதழ் ஊழியன். பாருங்க, ரொம்ப முக்கியம். நம்ம படிப்போம், திருவிகா தொடங்கிய இதழ் படிப்போம், பெரியார் தொடங்கிய இதழ் படிப்போம், பிளாட்டோ, அரிஸ்டாட்டில், பிளாட்டோ தொடங்கிய இதழ் படிப்போம். நம்ம பாரதியார் எந்தெந்த இதழ்களை இணையாசிரியராக இருந்தார், தொடங்கினார் அப்படிங்கிறத படிப்போம். திருவிகா, இதுதான் முக்கியமான கவிஞர்கள், தலைவர்கள் வெளியிட்ட இதழ்கள். காந்தியடிகள், அண்ணாதுரை இவர்கள் வெளியிட்ட இதழ்களை நம்ம படிப்போம். ஆனால் சாதாரணமாக ஒரு இதழ், இரண்டு இதழ்களை சுதந்திர நோக்கத்தோடு சுதந்திர காலகட்டங்களில் அவ்வளவு கெடுபிடியை மீறியும் இதழ்களை வெளியிட்டு சின்ன சின்ன பத்திரிகையாளர்களை கண்டிப்பாக கொஷினாக கேட்கலாமுங்க. அவர்கள் ஆற்றிய தொண்டுகளும் அளப்பரியது அப்படிங்கிறதா. அதனால தான் அந்த கொஷின் வந்து பாருங்கள், இது கல்வி கடல் ராய் சொக்கலிங்கம் நடத்திய இதழ் ஊழியன். நம்ம இதை சாதாரணமாக கடந்து போக முடியாது. சாதாரணமாக ஒரு இதழ்கள், இரண்டு இதழ்கள் அந்த காலகட்டங்களில் வெளியிட்டவர்களையும் கண்டிப்பாக கேள்வியாக கேட்கலாம், மறந்துடாதீங்க. அடுத்து 37, செய்தி தலைப்பை செய்தித்தாளின் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா பலகணின்னு சொல்லுவாங்க. செய்தித்தாள் தலைப்பு வகைகள் எத்தனை? 38வது கேள்வி, 5 வகைகள். 39, தவறானவற்றை தேர்க. பாருங்க, எந்தெந்த ஊரில் வெளியானது பத்திரிகைகள்? திராவிட வர்த்தமானி வெளியான இடம், சுதேசமித்திரன். இதுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு ஆன்சர் வந்து தவறானவற்றை தேர்க அப்படின்னா தத்துவ விலாசினி தூத்துக்குடியில் வெளியானது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுதான் சென்னையில் வெளியானது, தூத்துக்குடியில் வெளியானது, இதுதான் தப்பு, தவறு. அடுத்து 40, இதழ்களை, அதாவது இதழ்களை அவற்றில் இடம்பெறும் தலைப்புகளை துல்லியமாக கணிக்கின்றன என்று கூறியவர். 40வது கேள்வி ஆலன் ஹோம் கோம். சரிங்களா, தெளிவாக படிச்சுக்கோங்க. 41, நாளிதழ் பருவ இதழ்களில் தலையங்கம் முதன்மையான இடத்தை பெறுகின்றது. தலையங்கம் தான் முதன்மையான இடத்தை பெறும். நடைமுறையில் தலையங்கம் இதழில் தரத்தை உயர்த்துகின்றது. தலையங்கம் செய்தித்தாளின் சமூக பார்வையையும் நிலைப்பாட்டையும் வெளிப்படுத்துவதாக அமைகின்றது என்று சொன்னவர் திருவிகா தான். 42, 15ஆம் நூற்றாண்டில் தொடக்க காலத்தில் அச்சு இயந்திரங்களால் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? 42வது கேள்வி, போர்ச்சுகீசியர்கள் தான் அறிமுகப்படுத்தினாங்க நமக்கு. அடுத்து தமிழ் மேகசின் இதழ் வெளியான ஆண்டு. 43வது கேள்வி, தமிழ் மேகசின் 1831ங்க. சரியானவற்றை பொறுத்துக. 44வது கேள்வி உங்களுக்கு ஆன்சர் தெரியுதான்னு பாருங்கள். பாருங்கள், இ ஆப்ஷன் 1க்கு ஆ. 1818 திக் தர்ஷினி வங்க மொழியில் வெளியானது. 1828 21 மீரட் அல் அக்பர், பாருங்கள் பாரசீக மொழி, அல் அக்பர்னாலே பாரசீகம்தான். அடுத்து 1822 மும்பாயினா சமாச்சார் குஜராத்தி மொழியில், மும்பாயினா சமாச்சார் குஜராத்தி மொழியில். பாம்பே கெஜெட் 1791 அங்கே கெஜெட் ஆங்கில மொழி தான். சரிங்களா? தெளிவாக படிச்சுக்கோங்க. அடுத்து 45வது கேள்வி, 1577 கோவாவில் போர்ச்சுகீசியரால் அச்சிட்டு வெளியான முதல் தமிழ் நூல் இதழ், முதல் தமிழ் இதழ். 45வது கேள்வி தம்பிரான் வணக்கம், ரொம்ப முக்கியம். கேலி சித்திரங்களை தமிழ் நூலுங்கிறது தம்பிரான் வணக்கம். கேலி சித்திரங்களை அரசியல் பிரச்சாரத்திற்கு பயன்படுத்திய முதல் இதழ் இந்தியா தான். பத்திரிகை ஆசிரியர் பாரதியார். 46வது கேள்வி, கேலி சித்திரம்னாலே பாரதியார். முதல் முதல்ல கேலி சித்திரத்தினுடைய வரையறையை கொண்டு வந்தவரே பாரதியார் தான். அடுத்து 47, புறநானூற்று செய்திகள் இந்நூலில் வரும் வீரத்தாய்மார்கள், அயல்நாட்டு விடுதலை போர் செய்திகள், இயக்கங்கள் பற்றிய செய்திகளை வெளியிட்ட இதழ். 47வது கேள்வி, புறநானூற்று செய்திகள் எல்லாத்தையும் வெளியிட்டது வந்து இந்தியா தான். வீரத்தாய்கள், புறநானூற்று வீரத்தாய்கள் எல்லாமே வெளியிட்டது இந்தியா தான். பத்திரிகை பாரதியார் நடத்தியவர். 48, மகாபாரத கதைகள் எத்தனையோ கொள்கைகளில் இதுவும் ஒன்று, ஏன் காலத்தை அதை படித்து வீணாக்க வேண்டும் என்று கட்டுரையை தம் இதழில் வெளியிட்டதால் அரசு தொடுத்த வழக்கிற்கு சிக்காமல் பாண்டிச்சேரிக்கு தப்பி ஓடியவர் பாரதியார் தான். மகாபாரத கதையை பற்றி அவதூறு பரப்பியவர் அப்படின்னு கூட ஒரு காலகட்டங்களில் சொல்லுவாங்க. அதை படித்தீர்கள் என்றால் அது வேஸ்ட் அப்படின்னு கூட சொல்லியிருக்காரு பாருங்க. எத்தனையோ கொள்ளைகளில் இதுவும் ஒன்று அப்படின்னு, ஏன் காலத்தை வீணாக்க வேண்டும் என்ற கட்டுரையை தம் இதழில் வெளியிட்டதால் அரசு தொடுத்த வழக்கிற்கு சிக்காமல் பாண்டிச்சேரிக்கு தப்பி ஓடியவர் பாரதியார். 49, தேசப்பிதா காந்திஜியை முதன் முதலில் காந்தியடிகள் என்று குறிப்பிட்டு இதழ்களில் எழுதியதோடு சிலப்பதிகாரத்தில் வரும் கவுந்தி அடிகளை படிக்கும் பொழுது ஸ்பெல்லிங் மாறி இருக்குது. கவுந்தி அடிகளை படிக்கும் பொழுது காந்தியை காந்தியடிகள் என்று குறிப்பிட வேண்டும் என்று தோன்றியதாக தமது நவசக்தி இதழில் எழுதியவர் யாருன்னா நவசக்தி இதழ்னாலே திருவிக்காதாங்க அவர் நடத்தின இதழ். 50வது கேள்வி, காரிருள் அகத்தில் நல்ல கதிரொளி நீதான், இந்த பாரிடை துயில்வோர் கண்ணில் பாய்ந்திடும் எழுச்சி நீதான் என்று பத்திரிகையை அழகாக வர்ணித்து எழுதியவர் திருவிக்காதாங்க. 50 கேள்விகள் நம்ம பார்த்துட்டோம். மீதி இருக்கக்கூடிய கேள்விகளை நம்ம 2 நாட்கள் கழித்து நம்ம பதிவு போடலாங்க. டெஸ்ட் பேட்ச் போய்கிட்டு இருக்குது. 470க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, டெஸ்ட் எழுதிக்கிட்டு இருக்காங்க. ஜாயின் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். நாளைக்கு நம்ம ஷெட்யூல் அனுப்பலான்ட்டு இருக்கோங்க. அது தவிர வினாவிடை தொகுப்புகளும் கொடுக்குறோம். மெட்டீரியலும் அவைலபிளாக இருக்குது. டீச்சர்ஸ் வாங்கி படிக்கிறதுக்கு இந்த 45 நாட்களில் படிப்பதற்கான திட்டமிடலில் எங்களுடைய மெட்டீரியலும் எங்களுடைய வினாத்தாளும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வேண்டியவர்கள் வாங்கி படிக்கலாம். மிகவும் குறைந்த கட்டணத்தில் தான் நம்ம கொடுத்துருக்குறோம். வாட்ஸ்அப்பில் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோங்க, கால் பண்ணுங்கள்.
அனைத்துமே உங்களுக்கு பிடிஎஃபாக வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுவோம். வெற்றிக்கு வாழ்த்துக்கள். உங்களுடைய வெற்றி பயணத்திற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். நன்றி. அடுத்த பதிவில் சந்திப்போம். இது உங்களுக்கு பயனுள்ள பதிவாகத்தான் இருக்கும். வாழ்த்துக்கள்மா.